என் அன்பான குழந்தையே, இப்பொழுது நான் உன்னிடம் பேசுகிறேன். உன் இதயத்தில் இருக்கும் சுமையை, உன் மனதில் ஓடும் கவலைகளை, உன் கண்ணீரை நான் பார்க்கிறேன். அமைதியாக இரு, நான் உன்னோடு இருக்கிறேன். நீ இன்று கடந்து செல்லும் துன்பத்தை நான் அறிவேன். சில சமயம் உன் வாழ்க்கை மிக இருளாகத் தோன்றும். வழி தெரியாமல் தவிப்பாய். ஆனால் என் மகனே, என் மகளே, நான் உன்னை ஒருபோதும் தனியே விடமாட்டேன். உன் கண்ணீரை நான் என் கரத்தில் துடைக்கிறேன். உன் பலவீனத்தில் என் வல்லமை பரிபூரணமாகும். நீ சோர்ந்து போன போது நான் சொன்னேன், சுமையுள்ளவர்களே, சோர்ந்து போனவர்களே, என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இன்றும் அந்த வார்த்தை உனக்காகவே. பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உன் தேவன். உன்னை வலது கரத்தால் பிடித்துக் கொண்டிருக்கிறேன். உன் பிரச்சனைகள் உன்னை அழித்து விடாது. அவை உன்னை என்னிடம் இன்னும் நெருக்கமாக கொண்டு வரும். நான் உன் எதிர்காலத்தை திட்டமிடுகிறேன். நன்மைக்கும் சமாதானத்துக்கும் உள்ள திட்டம் மட்டுமே. உன் கண்ணீர் இரவு முழுவதும் தங்கினாலும் காலையில் ஆனந்தம் வரும். நான் உன் வாசல்களை திறப்பேன், யாராலும் மூட முடியாதவாறு. நான் உனக்கு சமாதானத்தை தருகிறேன், உலகம் கொடுக்க முடியாத சமாதானம். உன் இதயம் கலங்க வேண்டாம், நான் உலகத்தை ஜெயித்திருக்கிறேன். உன் பிரச்சனைகளையும் நான் ஜெயிப்பேன். என் கிருபை உனக்கு போதும், எப்போதும் போதும். உன் தேவைகளை நான் அறிவேன். நீ யாரிடமும் சொல்ல முடியாத வலியை நான் உணர்கிறேன். ஆனால் நான் உன்னை விலையேற பெற்றவனாக, விலையேற பெற்றவளாக பார்க்கிறேன். என் அன்பு உன்னை சூழ்ந்திருக்கிறது. இன்று முதல் உன் சுமையை என்மேல் சுமத்து. நான் தாங்குவேன். நான் உன்னை உயர்த்துவேன். நீ நினைக்காத உயரத்துக்கு கொண்டு செல்வேன். இப்போது என்னோடு ஜெபிப்போம். என் அப்பாவே, இந்த உன் குழந்தையின் இதயத்தை தொடு. என் சமாதானத்தால் நிரப்பு. என் கிருபையால் வலுப்படுத்து. எல்லாம் நன்மைக்கே என்று நம்ப வைப்பாயாக. ஆமென். என் அன்பே, நான் உன்னை என்றும் நேசிக்கிறேன். என் சமாதானம் உன்னோடு இருக்கட்டும், என்றும் இருக்கட்டும். ஆமென்.